ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Nextgen அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சுவர்ணலட்சுமி ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு மிக சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் இந்த வருடம் எப்படி இருக்க போகுது என்பதை பார்க்கவிருக்கிறோம். அனைவருக்கும் உளங்கனிந்த ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா கன்னி லக்னத்தில் உதகமாகி சந்திரன் வந்து ரோகிணியில் வந்து பயணிக்கவிருக்கிறார். இந்த வருடம் பன்னிரு ராசிக்கும் என்ன மாதிரியான சாதக பாதக பலன்கள் நடைபெறவிருக்கு என்பதை பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வருடம் பொது பலன் பார்த்தீங்கன்னா இந்த வருடம் மட்டும் இல்லை, தமிழ் வருடம் பிறக்கக்கூடிய பராபவ வருடமும் கொஞ்சம் சுமாரான வருடமாக இருக்குது. இயற்கை பேரிடர்கள், அதே போல் சீற்றங்கள், பஞ்சபூதங்கள் வந்து ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸாக அவங்க வந்து சரியாக இயங்காத நிலை. ஏன்னா எப்போ மழை வரும் எப்போ வெயில் அடிக்கும்னு தெரியாது. இந்த டிசம்பர் எண்ட்லேருந்தே ஜனவரி ஸ்டார்டிங்லேருந்தே நம்மளுக்கு ஒரே அரசியல் பரபரப்பு காணப்படும் சொல்லலாம். அரசியலில் வந்து ஒரு நல்ல ஒரு காரசாரமான விவாதங்கள். ஏன்னா எலெக்ஷன் டைம் ரொம்ப எந்த கட்சி ஜெயிக்கும், பழமை வாய்ந்த கட்சிகள் பலம் குறைவதும் புதிய கட்சிகள் வந்து பலம் பெருகுவதும் அதிகரித்து காணப்படும். கூட்டணி கட்சிகள் யார் எப்போ யாரோட கூட்டணி சேருவாங்க, இங்கே மட்டும் இல்லை உலகளாவிய அளவில் அரசியலில் மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் ஏற்படும். ஏன்னா ராகு வந்து கும்பத்திலும் கேது சிம்மத்திலும் இருக்கும் பொழுது அரசியல் அரசியல் துறை சார்ந்த தலைவர்கள் அவங்களுடைய ஆரோக்கியம், ஆயுள், அவங்க பர்சனல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமாக ஒவ்வொரு செயலையும் அவேராக இருக்கணும். அவர்கள் பேருக்கு களங்கம் ஏற்படுற வகையில் ரொம்ப செயல்கள்லாம் ஏற்படும். நம்ம இதுக்கு முன்னாடியே வந்து நிறைய இந்த பிரளய ராசின்னு சொல்லக்கூடிய கடகத்தில் வந்து இப்போ அடுத்து குரு டிரான்சிட் ஆவார், கேது அங்கே போய் எண்டில் சேருவார். அந்த குரு அந்த இடத்துக்கு வரும்போதெல்லாம் மிகப்பெரிய மாறுதல்கள் வந்து நம்ம பார்த்துருக்குறோம். உலகளாவிய அளவுலையும் நம்ம நிறைய இந்த செலிப்ரிட்டிகளுடைய வாழ்க்கையில் மாற்றங்களும் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கலைத்துறை, ஆன்மீகத்துறை, அரசியல் துறை அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் என்ன போடு போடுறாரு, யாருக்கு எப்போ வேலை போகும், யார் எப்போ வந்து வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும்லாம் பார்த்துருக்கோம் உலகளாவிய அளவில். அதனால் இப்போ வரக்கூடிய நாட்களில் அடுத்த ராகு கேதுவும் வந்து டிரான்சிட் நம்மளுக்கு வந்து மகரத்துக்கும் கடகத்துக்கும் போக இருப்பதனாலையும் வறட்சி, அதே போல் நிறைய வந்து ஒரு உடல் நல குறைபாடு, புது புது மருந்துகள்லாம் கண்டுபிடிப்பாங்க. ஆனாலும் நோய்கள் நிறைய வந்து வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நம்ம எல்லாத்துலேயுமே கவனமாக இருக்கணும். தொழிலாளர்கள் புரட்சி செய்வதும், முதலாளிகளுடைய கை ஓங்குவது, அதே போல் மக்கள் வந்து எல்லாத்துக்குமே ஒரு திண்டாட்டம் ஏற்படக்கூடியது, விலைவாசிகள் அதிகரிப்பது, இதெல்லாமே காணப்படும். உற்பத்தி சார்ந்த துறையெல்லாம் வந்து இப்போ ரொம்ப டெவலப் ஆகும். ஏற்றுமதி இறக்குமதி துறைகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். விவசாயம் ரொம்ப செழிக்கும்லாம் விவசாயத்துக்கு நம்மெல்லாம் வந்து ரொம்ப ஆதரவு கரம் நீட்டணும். ஏன்னா விவசாயம் செழித்தாதான் அனைத்து துறையுமே சிறக்கும். கால்நடை வளர்ப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இந்த காலகட்டம் வந்து இந்த கிரக மாறுதல்கள்லாம் நம்மளுக்கு ஒரு தாக்கங்கள்லாம் கொடுக்காம இருப்பதற்கு விவசாயிகளுக்கு நம்மளால் இயன்ற உதவிகளை செய்யணும்.
அப்போ கோ சம்ரக்ஷணம், பசுக்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளால் என்ற உதவிகள்லாம் செய்யும்பொழுது இந்த கிரக தோஷங்கள் நம்மளை ஒன்றுமே செய்யாது. இந்த ராகுக்கு இது டிரான்சிட்டில் போகிறது, சனி குரு வந்து இந்த பிரளய ராசியில் இருப்பதெல்லாம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய வந்து விவசாயிகளுக்கு வந்து இந்த கருப்பாடுகளை வாங்கி கொடுக்கும்பொழுது நம்ம முன்னோர்களின் ஆசைகளை வந்து சிறப்பாக பெற்றுக்கொள்ளலாம். இனி பன்னிரு ராசிகளுக்குமான சிறப்பான பலன்களை துல்லியமாக தனித்தனி பதிவுகளாக காணலாம். பதிவுக்குள் போகலாம் வாங்க. கன்னி ராசி கன்னி லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் கன்னிக்கான வருடம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஃபுல் பேக்கேஜ் இறைவன் அவர்களுக்கு கொடுக்குறாரு. இது வரைக்கும் வந்து ராகுகேது ராசி லக்னத்தில் இருக்கும்பொழுது நிறைய கஷ்டங்கள், இன்னங்கள், துயரங்கள், துக்கங்கள்லாம் பட்டு கொண்டிருந்தாங்க. இப்போ பத்துலேயும் குரு இருந்து வேலை செய்கிற இடத்துல நெஞ்சில் குத்துறாங்க, முதுகில் குத்துறாங்க. நல்லா உழைக்கிறேன், என் கண்ணுக்கு தெரிஞ்சே வந்து சம்பளத்தெல்லாம் வந்து சரியாக கொடுக்காம உழைப்பிற்கான ஊதியம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு அல்லல் படுகக்கூடிய கன்னிக்கு நிறைய பிரச்சனை, ரிலேஷன்ஷிப் சார்ந்து இன்னும் சரி ஏழில் சனி உட்காந்துருச்சு. இந்த சனியானது அவங்கள வந்து ஒரு திறமையாக இருந்தும் ஒரு உழைப்பு இருந்தும் அவங்கள வந்து எந்த ஒரு செயலும் செய்ய விடாமல் அவர்களை தடுத்து கொண்டிருக்குது. தாய் வழி தந்தை வழி உறவுகிட்டே பிரச்சனை, கூட பிறந்தவங்க கிட்ட, வெளியில் அக்கம் பக்கம் அப்படின்னு எல்லா இடத்துலையும் ஒரு ஆர்கியூமெண்ட்டு தர்கா. ஏன்னா கன்னிக்கு அது ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா என்னை போல் மற்றவங்க இல்லை, நான் நேர்மையானவன், நான் வந்து ஒரு தன்னலமற்றவன், நான் ஒரு தியாகி, என்னை போலவே அனைவரும் இருக்கணும்னா முடியுமா? இருக்க முடியாது. அதனால் நம்மளை வந்து எல்லாரையும் வந்து எல்லா இடத்துலையும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பேச முடியாது. தியாகத்தின் சின்னமான கன்னி இந்த காலகட்டம் உங்களுடைய துயர்களையும் கண்ணீரையும் துக்கத்தையும் போக்குவதற்கு குருவானவர் பதினொன்று என்ற ஸ்தானத்தில் ஜூன் செகண்டுக்கு அப்புறம் லாப குருவாக வந்து உங்கள் வாழ்வில் அதிரடியான திருப்பங்களையும் மாற்றங்களையும் காட்ட வருகிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் கஷ்டத்தை மட்டுமே அனுபவிச்சுட்டு இருந்தவங்களுக்கு இறைவன் வந்து நான் தான் சொல்லிட்டேன் இல்லையா, ஃபுல் பேக்கேஜ் கொடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் தொழிலில் இருந்த நிறைய, அதாவது பிடிக்காத இடத்துல ஒரு நம்ம சு தெய்வமே இந்த வேலை போனால் தான் எனக்கு ஜீவனம், இன்னும் விட்டால் அப்படி தான் சொல்லணும், அப்படி இருக்குது என் நிலமை, அதனால் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருக்குது. ஆண் பெண் இருவருமே நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் சந்தித்து கொண்டிருக்கிறீங்க. எனக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்காதா, இவ்வளோ நான் வாழ்க்கையில் கஷ்டப்படுறேனே அப்படின்றவங்களுக்கெல்லாம் நல்ல வந்து ஒரு அருமையான சூழல் ஏற்படும். உங்களுடைய கர்மாக்கள் தீரும். மூன்றாம் இடத்தை பார்க்குறாரு. எப்பயோ நினச்சது, ஆள் மனசில் நினச்சது, நீங்கள் நினச்சி மறந்ததெல்லாம் இப்போ ஒன்று ஒன்றும் படிப்படியாக நடக்க போகுது. புதிய முயற்சிகள், புதிய ஆரம்பம், சின்ன சின்ன ஆசை சிறகடிக்க ஆசை அப்படின்ற உங்களுடைய சின்ன சின்ன ஆசைகள்லாம் நிறைவேறக்கூடிய காலம். ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து உங்களுடைய பூர்வ புண்ணியம் ரொம்ப சிறப்பாயிடுன்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து கன்னி அபிராமி அந்தாதியில் எழுபத்தைந்து நாற்பது இந்த பாடலை பாடும்பொழுது மிகப்பெரிய ஒரு பொருளாதார மாற்றத்தையும் வாழ்க்கையிலையும் உங்களுடைய பர்சனல் லைஃப்லேயும் சமூகத்துலேயும் ஒரு பேர் புகழ் அங்கீகாரத்தையும் நிச்சயம் பெறும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். இந்த காலகட்டம் வெளியூர் வேலை வாய்ப்புகள், மாணவர்களுக்கு நல்ல வந்து இஷ்டப்பட்ட கல்வி, நல்ல குழந்தை பாக்கியம், அதுதான் முதல்ல. நல்ல திருமண வாழ்க்கையில் இருந்த பிரச்சனையை தீர்த்து கொடுப்பது, நோ ஆர்கியூமெண்ட், எல்லாமே அப்படியே கடந்து வந்துருங்க. பதினொன்றுக்கு அப்புறம் தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, மைக்ரேஷன், சேமிப்பு, பணத்தை குறியாக சேர்க்கும். போடுற கணக்கெல்லாம் டிக்கு, போடுறதெல்லாம் க்ரீன் டிக்கு தான் கன்னிக்கு. அப்போ இது வரைக்கும் இருந்த அனைத்து விதமான பிரச்சனைகளை தீர்த்து அட்டகாசமாய் பயணிக்க போகுது கன்னி. இந்த காலகட்டம் ஸ்ரீரங்கம் நம்மளுடைய பெருமாளை வழிபட்டு வருவது, அங்கே இருக்கக்கூடிய அந்த ராமானுஜருடைய பூத உடல் இருக்கு இல்லையா, அதை வந்து சேவித்துட்டு வரும்பொழுது உங்களுக்கு பலரும் சேவிக்கக்கூடிய அளவுக்குள்ள மிகப்பெரிய வாழ்க்கையில் உயரத்தையும் உச்சத்தையும் தொடுவீர்கள். கன்னி எப்பவும் புதன்கிழமை தோறும் மதியம் ஒன்று டு ரெண்டு, அப்படி இல்லை நான் நம்ம திங்கக்கிழமை டு ஒன்று டு ரெண்டு ஒரு அன்னதானம் வாங்கி கொடுக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் மிக, அதாவது என்ன சொல்கிறது, மிகப்பெரிய மாற்றங்கள், நல் மாற்றங்களே. கன்னி ராசி லக்னத்திற்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.